போற்றுவதற்குரிய திரு ராஜா அவர்களை மேடை கலைக்கின்றோம் சதீஷ் அவர்கள் திருமதி நமிதா அவர்கள் மற்றும் திரு கராத்தே தியாகராஜன் அவர்கள் மாநிலத்தினுடைய இன்றைக்கு தமிழகத்திலே இருக்கின்ற இந்த மன்னாரன் கம்பெனி ஆட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் தூக்கி வேண்டும் ஏனென்றால் சட்டமன்றத்திலே குப்பைகளை நீங்கள் தீர்மானமாக கொண்டு வருவதா என்ன நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாடு அரசியலிலே இந்த குப்பை கூலங்கள் ஒட்டுமொத்தமாக தூக்கி எரிந்து தமிழக அரசியல் இருந்து அப்புறப்படுத்தப்பட வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஊடக நண்பர்கள் இருக்கிறார்கள் நான் எம் பாணியில் சொல்ல விரும்பல அறிவாலய ஆர்வலர்கள் இவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற ஒரே அசைன்மெண்ட் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை எப்படியாவது உள்ளுக்குள்ள ஒளி கொடுக்கலாமா என்பது மட்டும்தான் ஆனால் நாம் தெளிவாக இருக்க வேண்டும் தமிழகத்தின் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே வேட்பாளர் நமக்கு அது என்ன சின்னமாக இருந்தாலும் அவருடைய ஆசி பெற்ற வேட்பாளர்களை வெற்றி பெற செய்வது மாத்திரமே நம்முடைய குறிக்கோளாக கொண்டு நாம் செயல்பட வேண்டும் அதுதான் நாம் நம் தலைவருக்கு செலுத்துகின்ற உண்மையான பாராட்டு அன்பு என்பதை நாம் புரிந்து கொண்டு தமிழ்நாடுல சட்டமன்றத்தை ஆழமா சொல்லிட்டு அமரலாம் என்று நினைக்கிறேன் அதனால தான் தலைவர்கிட்ட கேட்டேன் எவ்வளவு நேரம் பேசலாம் ரெண்டு நாட்களுக்கு முன்னால ஒரு தீர்மானம் நிறைவேற்றி இருக்காங்க என்ன மாநில சுயாட்சி பற்றியாம் அது எதுக்கு பழைய குப்பையை திருப்பி கொண்டு வந்து சட்டமன்றத்தில் பேசணும் தொள்ளாயிரத்தி ஒன்பதிலே மு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது இதே தீர்மானம் நிறைவேற்றினீர்களா இல்லையா அந்த தீர்மானத்தின் அடிப்படையிலே திரு டாக்டர் ராஜமன்னார் தலைமையிலே ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டது எழுபத்தி ஒன்னு ராஜமன்னார் கமிட்டி அதனுடைய அறிக்கையை கொடுத்தது நடவடிக்கை என்ன பத்தாண்டு காலம் வரை இந்த குப்பை கூலங்கள் மத்தியிலே ஆட்சியிலே இருந்தீர்களா இல்லையா யாரை ஏமாத்துறீங்க தமிழக மக்களை ஏமாற்றி அவர்கள் வாக்குகளை பிக் பாக்கெட் பண்ண நினைக்கிற இந்த ராஜ மன்னாரன் கம்பெனி மன்னாரன் கம்பெனி ஆட்சி பாருங்கள் தமிழக மக்களுக்கு அதிலும் நாற்பத்தைந்து வயதுக்கு கீழே இருப்பவர்களுக்கு நீங்கள் செய்த தங்கள் தெரியாது என்கின்ற காரணத்தால் திருப்பி பழைய குப்பையை கிளறி இருக்கீங்களா அதிலையும் பாருங்க அது குப்பைதான் நாங்கள் எதுவும் நடவடிக்கை எடுக்க மாட்டோம்னா அவர்களே சட்டமன்றத்தில் ஒப்புக்கொண்டு இருக்கிறார்கள் என்னுடைய அருமை நண்பர் துரைமுருகன் அவர்கள் எப்போது திமுக தகுதி திட்டங்களை முத வெளியில போட்டு உடைக்கிறது அவர் தான் அவர் என்ன பேசியிருக்கார் இந்த தீர்மானத்தின் மீது பேசும்பொழுது அறுபத்தி ஒன்பதில் கருணாநிதி அவர்கள் கொண்டு வந்த பொழுதும் இந்த தீர்மானத்தை நான் தான் முன்வைத்து பேசினேன் இன்னைக்கும் பேசியிருக்கேன் நாளைக்கு உதயநிதி தலைமையிலேயும் பேசுவேன்னா இன்னைக்கு நீங்கள் நிறைவேற்றியது குப்பைதானே அவரே சொல்றார் உதயநிதி வந்து திருப்பி இதே தீர்மானம் கொண்டு வருவாராம் அன்னைக்கு நீங்க கொண்டு வந்த ராஜமன்னார் கமிட்டி அறிக்கை என்ன ஐஏஎஸ் இந்த பொறுப்புகள் அனைத்தும் அனுப்பப்படும் இருக்காது அதுக்கு என்னையா பேரு நீங்கள் அறுபத்தி இரண்டிலே தனிநாடு கோரிக்கை கைவிட்ட காரணத்தால் திராவிட முன்னேற்றக் கழகம் இப்போ தேர்தலில் போட்டியிடுகிறது ஏனென்றால் பிரிவினை கேட்கின்ற தீய சக்திகள் தேர்தலில் போட்டியிட முடியாது என்ற சட்டம் வந்த பிறகு அன்னைக்கு சிஎன் அண்ணாதுரை அவர்கள் சொன்னது என்ன state நாட் ஆஸ் ஃபார் ஸ்டேட் for ஃபார் மோர் அட்டானமி அதிலேருந்து டிபிஎட் ஆரீங்களா அதுக்காக தீர்மானமா இது என்ன தீர்மானம் எதற்காக யாரை ஏமாற்ற எதுக்காக இந்த மயக்க மருந்து ஊசி சிந்தித்து பார்க்க வேண்டும் இதுவரை இவர்கள் இந்த நான்கு ஆண்டுகளிலே சாதித்தது எதுவுமே இல்லை என்கின்ற காரணத்தால் நான் முதல்வர் திரு ஸ்டாலினுக்கு சொல்லுகிறேன் உங்கள் ஆட்சி இன்றிலிருந்து சரியாக முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்கள் தான் இருக்க போகிறது அதிகபட்சம் அதற்கு மேல் இருக்க போவதில்லை இந்த அரசாங்கம் அதனால மக்களை ஏமாற்றுவதற்கு மன்றத்திலே ஒரு தீர்மானமா ஆகவேதான் நாமும் நம் கூட்டணியும் அந்த தீர்மானத்தில் பங்கு பெறவில்லை சகோதரர்களே அதாவது அல்பனுக்கு வாழ்வு அதுதான் இந்த கொடபிடிப்பான் கம்பெனியுடைய ஆட்சி செய்து கொண்டு இருக்கிறது அவசர அவசரமாக துணைவேந்தர்களை அழைத்து மாண்பமும் முதல்வர் பேசுகிறார் எதுக்காக எவ்வளவு நாளைக்கு துணைவேந்தர்கள் அழைத்து இவர் பேசுவது உடனே சோஷியல் மீடியாவில் என்ன எழுதுறாங்க தமிழகத்தின் மாண்புமிகு முதல்வர் பதினோராவது கிளாஸ்ல சப்ஜெக்ட் வைஸு என்னென்ன மார்க் வாங்கினாருன்னு மக்கள் பட்டியல் போடுறாங்க ஐ டோன்ட் நோ அதெல்லாம் சரியான மார்க் லிஸ்ட்டாக என்னன்னு தெரியாது ஆனால் மாண்புமிகு முதல்வர் அறியாமையிலே இருக்கிறார் என்பது மாத்திரம் தெள்ளத் தெளிவாக தெரிகிறது எதனால யூஜிசி கிராண்ட் கமிஷனோடய ஆக்ட் என்ன சொல்லுது அவர்கள் வேந்தராக அவங்களோட நிறுத்திடுவாங்க ஏற்கனவே ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் கோடி கடனில் இருக்கிறது தமிழ்நாடு அதுலேயும் நண்பர்களே நாம் ஒரு செய்தியை வீடு வீடாக எடுத்து சென்று சொல்லியாக வேண்டும் இவர்கள் நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக ஆட்சிக்கு வரும்பொழுது நாலு லட்சத்து முப்பதாயிரம் கோடி கடன் இன்னைக்கு எவ்வளவு இருபத்தி ஆறு மார்ச்ல ஒன்பது லட்சத்து முப்பதாயிரம் கோடி இந்த எழுபத்தி நான்கு ஆண்டுகள் எழுபத்தைந்து ஆண்டுகள்ல நீங்கள் வாங்கியிருப்பது இதுக்கு முன்னாடி இருந்த கடன் அளவிற்கு கடன் வாங்கி இருக்கின்ற ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமடிந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழ்பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் இருக்கும் பொல்லனாம் நாடு என்று தமிழகத்தை பொல்லாத மாநிலமாக தமிழகம் நம்பர் ஒன்னு எதுல கடனாளி மாநிலம் என்பதிலே நம்பர் ஒன் வெட்கமா இல்லையான்னு கேட்கிறேன் வீட்டுக்கு போக வேண்டாம் என்ன அரசாங்கம் இது பேய்கள் ஆட்சி செய்தால் பிணம் சாத்திரங்கள் நீங்கள் யூனிவர்சிட்டிஸ பணம் பண்ணுகின்ற மிஷினா மாத்தினீங்க அது யூஜிசிக்கு தெரியும் தீர்ப்பு வந்தது எவ்வளவு நாள் வர இருக்கும் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை சொல்லுகிறேன் நான் காற்றிலே பரப்பவன் கிடையாது ஜமீன்ல மண்ணிலே இருக்கின்ற அரசியல்வாதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்துல உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்தது என்ன வழக்கு ஷாபானு வழக்கு அந்த ஷாபானு வழக்குல எழுபத்தி இரண்டு வயது முஸ்லிம் பெண்மணிக்கு மாதம் நானூறு ரூபாய் மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும்னு தீர்ப்பு அதனால நாடு முழுவதும் மதபெறி சக்திகள் இஸ்லாமே அழிந்துவிடும் எழுபத்தி ரெண்டு வயசு பெண்மணிக்கு ரூபாய் அழிந்து விடும் என்று போராட்டம் நடத்தினார்கள் அதனால அன்றைக்கு பிரதமராக இருந்த ராஜீவ் காந்தி அந்த சட்டத்தை திருத்தினார் நமக்கு அதோடு உடன்பாடு இருக்கா இல்லையாங்கிறது வேறு ஆனால் திருத்திரு அன்னி வரதானே அந்த தீர்ப்புக்கு ஜீவிதம் அந்த தீர்ப்பு எதுவரை பாராளுமன்றத்திலே சட்டம் இயற்றுகின்ற வரை நான் கேட்கிறேன் இந்த நாட்டில் சட்டம் இயற்றுவதில் இஸ் நாட் பார்லிமெண்ட் சுப்ரீம் பாடி அதுக்கான சேலஞ்ச் வருமானால் எந்த குவார்டர் வரும் என்றாலும் அதை நாம் எதிர்கொள்வதற்கு தயாராகவே இருக்கிறோம் அந்த சட்டத்தை திருத்தினார்கள் திரு ராஜீவ்காந்தி சட்டத்தை திருத்தினார் உங்களுக்கு தகவலுக்காக சொல்றேன் அதை எதிர்த்து வெளியே வந்த உண்மையான செக்குலரிஸ்ட் தான் திரு அரிப் முகமது பீகார்ல கவர்னரா இருக்காரே இளம் வயதிலே உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்கவில்லை என்று சொல்லி மத ரீதியாக அணுகுகிறீர்கள் என்று சொல்லி அதை சட்டம் இயற்றி திருத்தியதை எதிர்த்து வெளியே வந்தவர் தான் நான் கேட்கிறேன் பிஜேபி கவர்மெண்ட் மத்தியில் இருக்கின்ற மோடி கவர்மெண்ட் எடுக்கிறேன் அவசர கோல கல்யாணமா உடனே சில பேருக்கு முதலமைச்சர்களை துணைவேந்தர்கள் எல்லாம் வைத்து நான் பேசிவிட்டேன் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காகவா ஆகவே நான் சொல்லுகிறேன் தினம் ஒரு மயக்க ஊசி தமிழ்நாடு மக்களுக்கு ஒன்லி பார்லிமெண்ட் சுப்ரீம் பாடி அதை பற்றி விவாதிக்க இறங்க விரும்பவில்லை பாராளுமன்றத்திற்கு மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களுக்கு யாரும் உத்தரவிட முடியாது அரசியல் இருக்கிறது ஆளுநரை பண்ண என்ன அரசியல் சட்டத்திலே இருக்கிறது அதனால இவர்கள் ஏதோ சில பேருக்கு சில நாட்கள் வாய்ப்பு வரலாம் அல்பனுக்கு வாழ்வு வந்தா அர்தராத்திர குடப்பிடிப்பான் அந்த மாதிரியாக இந்த அரசாங்கம் தீர்மானம் நிறைவேற்றுகிறார்கள் மாநில சுயாட்சி பற்றி பேசுகிறார்கள் நான் ஒரு விஷயம் சொல்றேன் இந்த நாட்டு நாடு ஒருமைப்பாடாக ஒற்றுமையாக இருப்பதற்கு ஒரே காரணம் கங்கையிலே இருக்கின்ற நம்முடைய மக்கள் காசியிலே இருப்பவர்கள் தன் வாழ்நாளில் ஒரு நாளாவது ராமேஸ்வரம் சேதுபந்தனத்துக்கு வர வேண்டும் அங்கே ஸ்நானம் பண்ண வேண்டும் அக்னி தீர்த்தத்தில் நினைக்கிறதுனால இது ஒரே நாடு அதே மாதிரியாக இங்கே ராமேஸ்வரத்தில் இருக்கின்ற நாம் செங்கோடியில் இருக்கின்ற நாம் நம் வாழ்நாளில் ஒரு நாளாவது காசிக்கு போக வேண்டும் கங்கையிலே குளிக்க வேண்டும் காசி விஸ்வநாதரை தரிசிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தினாலே ஆகவே இந்த தேசத்தை பிரித்து விடலாம் இந்த தேசத்தை சிதைத்து விடலாம் என்று எண்ணி யாரும் செயல்பட வேண்டாம் அதே மாதிரி நண்பர்களே இன்னைக்கு மிகவும் ஹாட் சப்ஜெக்டாக இருக்கிறது போர்டு திருத்தங்கள் நாம் கொண்டு வந்தது நான் முழு அடக்கத்தோடு சொல்லிக் கொள்கிறேன் இந்த பிரச்சனையும் முதல் முதலில் ஊடக வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது இந்த ஹெச் ராஜா தான் ஏனென்றால் இருபத்தி ரெண்டுல திருச்சிக்கு பக்கத்தில் இருக்கின்ற திருச்செந்துறையிலே அங்கு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக பராந்தக சோழன் கட்டிய சிவங்கோவில் பக்கப்பராப்பியான் எப்படி இருக்க முடியும் யார் முன்னால் வந்தது பராந்த சோழன் ஆட்சி முன்னாடியா இல்ல வேற யாருக்காவதா அது மாத்திரம் அல்ல பராந்தக சோழன் அங்க லைம் மார்டர்ல கட்டினார் காரை கோவில் ஆனால் அதற்கு பிறகு ஆட்சிக்கு வந்த குந்தவை நாச்சியார் அதை கற்கோவிலாக மாற்றினார் இன்னைக்கு அந்த கோவில் பிரகாரம் வாங்க அதனுடைய பின்பக்க சுவற்றிலே கல்லிலே பதியப்பட்டு இருக்கிறது கல்வெட்டு இருக்கிறது இந்த மதில் சுவரில் இருந்து அந்தநல்லூர் வாய்க்கால் வரை இருக்கின்ற இடம் இந்த கோவிலுக்கு சொந்தம்னு சரி உங்க பேச்சுக்கே வருவோம் காலத்தில் அப்ப எழுதப்பட்ட தனி உடைமை கிடையாது சொத்துரிமை மன்னர்களுடையது அவர்கள் மானியமாக யாருக்கு வேண்டுமானால் கொடுப்பார்கள் அப்ப அன்னைக்கு குந்தவை நாச்சியார் ஆட்சியிலே இருக்கின்ற காலத்திலே இந்த மதில் சுவர் இருந்து அந்தநல்லூர் கால்வாய் வரை இருக்கின்ற இடம் சந்திரசேகர சுவாமிக்கு சொந்தம் இந்த சிவன் கோவிலுக்கு சொந்தம் என்று எழுதி வைத்தாகிவிட்டதோ அதுக்கப்புறம் வேற யார் பராதீனப்படுத்த முடியும் என்றால் ஏற்கனவே கடவுளுக்கு எழுதி வைத்து விட்டது போய் பட்டியல் சமுதாய மக்களும் முத்தரையர் சமுதாய மக்களும் அதிகமாக வாழ்கின்ற கிராமம் அந்த திருச்செந்துறை கிராமம் திருச்செந்துறை கிராமம் முழுவதும் தி ஹோல் ரெவின்யூ வில்லேஜ் ப்ராப்பர்ட்டின்னு எழுதினா எப்படி முடியும் அதே மாதிரியா சொல்றேன் நான் நேராக போன விஷயங்கள் இங்கு ராணிப்பேட்டை மாவட்டத்திலே வேப்பூரிலே வன்னிய சமுதாய சகோதரர் ரெண்டு பேருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணில் நீதிமன்றத்தால் அவர்களுக்கான இடம் என்று தீர்ப்பளிக்கப்பட்டு அரசாங்கம் பட்டா சிட்டா அடங்கல் அனைத்தும் கொடுத்திருக்கிறது அந்த இடம் போர்டு சொல்ல முடியுமா அதே மாதிரியா பழனிக்கு பக்கத்தில் பாலசமுத்திரம் பாலசமுத்திரத்தில் தொண்ணூத்தி ஆறு ஏக்கர் நிலத்துல வந்து ஆயிரம் வீடுகள் இருக்கு அந்த ஆயிரம் வீடுகளை காலி பண்ணுன்னு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்க காரணம் என்ன வக்கப்போர்ட் செக்ரட்டரி கொடுத்துட்டாருன்னு அதுதான் நான் வெள்ளூரில் ராணிப்பேட்டை கலெக்டர் மாட்ட பேசும்பொழுது சொன்னேனா நீங்க தயவு பண்ணி இந்த கலெக்டரேட்டேட் பண்றீங்களா என்ன சார் பேசுறீங்க இது எனக்கு சொந்தம் கலெக்டரேட்டு யார் சொன்னா நான் சொல்றேன் வக்கப் போர்டு செக்ரட்டரி சொல்லிட்டா எந்த விதமான டாக்குமெண்டரி அது நீங்க ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி ஐ எபிக் பண்ணுவீங்க இந்த மாதிரியாக தமிழ்நாட்டில் மட்டும் எவ்வளவு சொத்துக்கள் இந்த மாதிரியாக சட்டவிரோதமாக உண்மையிலேயே வக்கப் சொத்துதான் என்று சொன்னால் அதை காப்பாற்றுவதற்காக முதல்ல முன்னணியிலே ஹெச் ராஜா நிற்பான் ஆனால் சட்டவிரோதமாக போலி எந்த ஆவணமும் கிடையாது வெறும் வாழ்மொழி அதன் மூலம் கிளைம் ஆகியிருக்கிறத இருக்கிற மொத்த ப்ராப்பர்ட்டி எவ்வளவு தெரியுமா நண்பர்களே ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி நாலு சொத்துக்கள் ஏழாயிரத்தி நானூறு அமைப்புகள் மூலமாக வக்கப் போர்ட்ஸ் அதன் மூலமாக கிளைம் பண்ணியிருக்காங்க இது தமிழ்நாட்டில் மட்டும் இதைத்தான் மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசும்பொழுது தமிழ்நாடு திருச்சி திருச்செந்துறையிலே இந்த மாதிரி நடந்திருக்கிறது என்று குறிப்பிட்டு தான் அந்த பில்லே கொண்டு வரப்பட்டது அதற்கு எதிராக போராட்டங்களாம் நான் கேட்கிறேன் பாதிக்கப்பட்ட மக்கள் மாத்திரம் வீதிக்கு வந்தால் அரசாங்கம் தாங்குமா ஸ்டாலின் அவர்களே பதில் சொல்லுங்கள் யாரை ஏமாற்றுகிறீர்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற ஏழு எளிய மக்கள் பட்டியல் சமுதாயத்தினர் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினர் அவர்களுடைய சொத்துக்களை எல்லாம் அபகரிப்பீர்கள் அரசாங்கம் பார்த்து கொண்டு இருக்குமா கபர்தார் நீங்கள் அனாவசியமாக இங்க பேசும்போது தியாகராஜன் அவர்கள் சொன்னார்கள் என்ன அராஜகம் பாரதிய ஜனதா கட்சி கொடி கட்டினா அதை தயவு செய்து காவல்துறை அதிகாரிகள் உங்கள் எல்லையை புரிந்து செயல்படுங்கள் என்ன ஆகும் நான் ரொம்ப சொல்ல விரும்பல எழுபத்தி ஐந்து எழுபத்தி ஏழு திருமதி இந்திரா காந்தியின் சர்வாதிகார நெருக்கடி நிலை ஆட்சியிலே இங்க இருக்கின்ற ரொம்ப பேருக்கு தெரியாது அந்த காலகட்டத்தில் தலைமறைவு இயக்கத்தில் பணியாற்றியவன் என்ற முறையிலே சொல்லுகிறேன் நான் அந்த காலகட்டத்திலே அத்துமீறிய அதிகாரிகள் நடவடிக்கைக்கு உள்ளானார்கள் எழுபத்தி ஏழுக்கு பிறகு அந்த மாதிரியா ரெண்டாயிரத்தி ஆறு ஏப்ரலுக்கு பிறகு இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் கொடியை அபுக்கிற ஒரு ஒரு அதிகாரிக்கும் தக்க பதிலடி பாரதிய ஜனதா கட்சி அடங்கிய அரசாங்கம் கொடுக்கும் கொடுக்கும் லிமிட்டை உணர்ந்து செயல்படுங்கள் ஏன்னா இன்னைக்கு இந்து சமுதாயத்தை இழிவா பேசுகின்ற ஒரு அமைச்சருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி முயற்சிகள் நடந்து கொண்டு டிஎன்ஏ அப்படிங்க இருந்து நான் சொல்லுகிறேன் ஹிந்து மதத்தை பரிகாசம் செய்வது தமிழ்நாட்டில் போச்சு அது பொன்முடிதான் கடைசி நபரா இருக்கணும் இனிமே எந்த பயலும் எந்த பயலும் இந்து மதத்திற்கு எதிராக பேசுவதற்கு துணிய கூடாது அந்த அளவிற்கு பெண்கள் வீதியிலே இறங்கி இருக்கிறார்கள் நிச்சயமா சொல்றேனா இந்துக்களை இன்னைக்குமே சொல்றேன் பாம்பு நான் சீரணும் பாம்பு நான் சீரணும் இல்லைன்னா பாம்பு அடிச்சிடுவான் அதனால நான் சொல்றேன் இந்த திரவிடியன் ஸ்டாக்கு இழிந்த சக்தி ஈனப்பிறவிகள் வேரோடும் வேரடி மண்ணோடும் தமிழகத்திலே அரசியல் கட்டிலிருந்து தலைமை தாங்க இப்பொழுது பொறுப்புக்கு வந்திருக்கிறார் நம்முடைய அருமை சோதர் திரு நயனார் நாகேந்திரன் அவர்கள் நான் ரெண்டாயிரத்தி ஒன்னுல சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்தில் நுழைந்தபோது பெரிய பெரிய அமைச்சகங்கள் இண்டஸ்ட்ரீஸ் இபி இந்த பொறுப்பிலெலாம் இருந்து அனுபவம் மிக்கவர் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி உள்ளிட்ட தேசிய ஜனநாயக கூட்டணியில் போட்டியிடுகின்ற ஒரு ஒரு நபரையும் நாம் மாண்புமிகு பிரதமரே போட்டியிடுகிறார் என்று எண்ணி அவர்களுக்கு ஆதரவாக உழைக்க வேண்டும் அன்னிக்கு இல்லை ஒரு பள்ளி மாணவனாக நாம் வந்து குவாலிஃபைடு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் அண்டு லாயர் அதனால சொல்கிறேன் அன்னன்னி பாடத்தை அன்னன்னிக்கு படிக்கிற மாணவனுக்கு பரீட்சையில் இன்றிலிருந்து இந்த தீய சக்தி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஹிந்து விரோத தீய ஆட்சி இந்த ஆட்சியை வேரோடு வேற கலந்தெறிய வாருங்கள் வாருங்கள் நயனார் நாகேந்திரன் அவர்கள் தலைமையேற்று நடத்துவார் அவருக்கு உறுதுணையாக நாம் அனைவரும் ஏனென்றால் இது பல தலைவர்களை பார்த்திருக்கின்ற கட்சி ஆகவே தலைவர் என்பவர் தி ஆகவே தலைவர் என்பவர் நமக்கு தலைமையேற்று முதல்ல போற ஏனென்றால் முதல் முதல் ஜம்மு காஷ்மீரை காப்பாற்றுவதற்கு அன்றைய தலைவர் டாக்டர் ஷியாம பிரசாத் முகர்ஜி களப்பலியானது தலைவன் முதல்ல தொண்டனை விட்டு முன்னாடி போன்னு சொல்லிட்டு பின்னாடியே இருந்து குடும்பம் குடும்பம் தலைமுறை தலைமுறையாக நீங்கள் சொத்துக்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற கருணாநிதி குடும்பம் இல்லை பாரதிய ஜனதா கட்சியிலே இருப்பவர்கள் தலைவர்கள் முன்னணியிலே செல்வார்கள் டாக்டர் ஷாம் பிரசாத் முகர்ஜி வழிகாட்டி இருக்கிறார் அந்த வழியிலே தலைவராக பதவியேற்க இன்று வந்திருக்கின்ற அருமை சகோதரர் அனுபவசாலி திரு நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கு முழு பாரதிய ஜனதா கட்சியும் இன்று அதில் உறுப்பினராக இருக்கின்ற கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் பாரதிய ஜனதா கட்சி உறுப்பினரும் உங்களோடு தோளோடு தோள் கொடுத்து மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களுடைய வழிகாட்டுதலே தமிழகத்திலே இருபத்தி ஆறில் ஆட்சி அமையும் என்று அவருக்கு உறுதியளித்து என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன் வணக்கம்